அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நெஞ்சு எரிச்சல், அஜீர்ணம், செரிமான பிரச்சனை இதுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு பொடி போதும், எல்லா பிரச்சனைகளுக்கும் உடனடியாக தீர்வு காணலாம். வாங்க இப்போ இந்த பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு ஸ்பூன் அளவு ஓமம் எடுத்திருக்கேன். ஓமம் நமக்கு சீக்கிரமாக உணவுகள் செரிக்கிறதுக்கு உதவி செய்யுது. ஓமம் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர எல்லாரும் சாப்பிட்லாம். இதை இப்போ இந்த உரலில் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு எடுத்திருக்கேன், பெருஞ்சீரகம். இது ரொம்ப நல்லது, நம்ம குடல் புண்ணுங்களை ஆற்றுறதுக்கு இது ரொம்ப உதவி செய்யுது. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் எடுத்திருக்கேன். ஜீரகம் நம்ம உடம்பை சீராக செயல்பட உதவி செய்யுது. இப்போ இதையும் இதில் சேர்த்துக்கிறேன். அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் எடுத்திருக்கேன். இந்த வெந்தயம் நம்ம உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி வயிறு எரிச்சல், வயிறு வலி இதுக்கு எல்லாத்துக்குமே வெந்தயம் நல்ல ரெமெடியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே பொடி செஞ்சுக்கிறேன். இந்த அளவு பொடி செஞ்சால் போதும். இது நம்ம உடனே செஞ்சு உடனே கொதிக்க வச்சு சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு ரொம்ப நன்மை. இப்போது 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணி நல்லா ஹீட் ஆகி கொதி வரட்டும். கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த பொடியை சேர்ப்போம். கொதி வரத்துக்கு முன்னாடி சேர்க்க வேணாம். தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இந்த பொடியை இதில் சேர்த்துக்கலாம். இதை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லோரும் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் 5 வயசு குழந்தையிலேருந்து கொடுங்க. சின்ன பிள்ளைங்க 5 வயசு கம்மியாக உள்ள பிள்ளைங்களுக்கு கொடுக்க வேணாம். சில குழந்தைங்களுக்கு ஒத்துக்கும், சில குழந்தைங்களுக்கு ஒத்துக்காது. 5 வயசு குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிங்கனாக்கா ஒரு 1/4 டம்ளர் அளவு கொடுங்க. ஈவினிங் டைம் ஒரு 1/4 டம்ளர் கொடுங்க. பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் ஈவினிங் இல்லைன்னா மார்னிங் 2 வேளையும் கூட சாப்பிட்லாம். ஒரு அரை டம்ளர் அரை டம்ளர் அளவு எடுத்துக்கோங்க. இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. உங்களுக்கு அஜீரண பிரச்சனை, நெஞ்சு எரிச்சல்லாம் இருக்கிறவங்களாம் இதை ரெகுலராக எடுத்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பொடி பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சிடுறேன். அதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி நம்ம குடிக்கலாம். பாருங்கள், நான் இப்போ இதை வடிகட்டி ஒரு கிளாஸுக்கு நான் மாற்றிக்கிறேன். குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்குறப்ப நாட்டு சர்க்கரை கூட இதில் ஆட் பண்ணி கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு இது தேவையில்லை. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.